வணக்கம், Nagendra Bharathi. இந்த வார கலைபுதிது தலைப்பாக ஃபேவரேட் டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. உடனே ஞாபகம் வர்றது எனக்கு நியூயார்க் சிட்டி தான். ஆனால் அது ஒரு மூணு தடவை போயிட்டு வந்தாச்சு. ஒரு ரெண்டு தடவை IT company மூலமாக போனோம். அப்புறம் மூணாவது தடவை பையன் அங்கேயே செட்டில் ஆகிட்டனால அவன் கூட்டிகிட்டு வந்து அனுப்பி விட்டான், நியூயார்க் போயிட்டு வாங்க. அவன் அப்போ சான் ஃப்ரான்சிஸ்கோவில் இருந்தான். ஸோ ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு விதமான அனுபவம். அதுவும் அந்த முதல் அனுபவம் வந்து எப்போவுமே மறக்க முடியாது. நானும் சிவராமகிருஷ்ண கண்டுலான்னு ஒருத்தர் தான் ஃபஸ்ட்டு நியூயார்க் சிட்டி ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போனோம் ஒரு கம்பெனி மூலமாக. போகிறப்போ பிளேன் முதல்ல அந்த ஃபாரின் போகிறதுக்கு வேண்டிய அந்த ஏற்பாடுகள் அந்த காலத்துலலாம் ரொம்ப அந்த தடபுடலாக அந்த தெர்மல் வேர்ல இருந்து ஷூ, பெரிய பெரிய பொட்டிகள், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்ஸு, சும்மா அங்கேயே போய் குடித்தனம் நடத்த போகிற மாதிரி எக்கச்சக்கமாக எடுத்துகிட்டு போனோம். அது ஒரு மூணு மாதத்துக்கு தான் முதல்ல. அப்புறம் அது பிஓனிஸ் ஆங்கிறனால மூணு மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு போயிட்டு ரெண்டு தடவை போனோம். அது முதல் தடவை போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுவும் அந்த அவ்வளோ நேரம் பதினாறு மணி நேரம் அந்த பிளேன்லேயே உட்காந்துருந்து போனதெல்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவம். அப்புறம் அங்கே போய் இறங்கி அந்த வீசா அவன் ஸ்டாம்ப்பு குத்துறதுக்காக இங்கே நின்றுக்கிட்டே இருந்தான். அவன் குத்துன உடனே அப்பாடா அப்படின்னு வெளியே வந்து போனால் இங்கே ஒரு பூலோக சொர்க்கம் விரிஞ்சு கிடக்கு. விரிந்த தெருக்கள், உயர்ந்த கோபுரங்கள் மாதிரி பில்டிங்ஸு, ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அது உள்ள அந்த காரில் போகிறப்போ அப்படியே ஒரு ஒரு இடமா ரயிச்சுக்கிட்டு, ஆஹா, இந்த முகமது பின் துக்ளக்கில் சொல்கிற மாதிரி நான் அமெரிக்கா போக வேண்டாமா அப்படின்னு நினச்ச மாதிரி ஒரு ஜாலியாக உள்ளே போயிட்டேன். ஜெர்சி சிட்டியில் தான் எங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்டில் ரூம் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அங்கே போய் இருந்துட்டு நடுவில் அந்த ஹட்சன் ரிவர் வழியாக ஃபெரி சர்வீஸில் போய் அந்த வால் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எங்கள் பேங்க்கு போவோம். அது போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம் கொஞ்ச நாள். அப்போ நடுவில் அப்படியே அந்த எந்த ஊருக்கு போனாலும் ஊர்களை தெருக்களை ஃபுல்லாக சுற்றி பார்க்குற அதே இதுலேயே இதுலேயே நாங்கள் பாட்டுக்கு இங்கே டைம் ஸ்கொயர்ல இருந்து வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் வரைக்கும் அப்படியே ரவுண்ட் அடித்தோம் நடந்தே. வேர்ல்ட் ட்ரேட் சென்டர்லாம் அப்போ இருந்துச்சு, அது இடிக்கிறதுக்கு முன்னால். ஸோ அந்த வர்ற வழியில் சைனா டவுன், இத்தாலி டவுன் அப்படி இப்படின்னு ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி, அவங்களுடைய பேச்சுக்கள், இது அங்கே இருக்கிற அந்த உணவுகள் எல்லாத்தையுமே கண்டதையும் கண்டதையும் சாப்பிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு அப்பெல்லாம். சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம், ஐஸ் கட்டி விழுந்து அதுல எல்லாம் வழுக்கி விழுந்த காலம், மழையில் நனைஞ்சுக்கிட்டு நானும் சிவாவும் ஓடுவோம். அந்த வால் ஸ்ட்ரீட்டில் ஓடி போய் அங்கே கீழே இந்த அண்டர் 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 கிரவுண்டில் இருக்க அந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு ஓடுறது. அப்போ வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் கீழே தான் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு. அப்புறம் அங்கே யூஸ்வலாக பார்க்குற இடம் டைம் ஸ்கொயரு அண்டு இந்த லிபர்ட்டி ஸ்டாச்சு, இந்த மாதிரி ரொம்ப இடங்கள் சுற்றுறது ரொம்ப இதெல்லாம் ரொம்ப இருந்துச்சு. அதாவது எக்ஸிபிஷன் மாதிரி ரொம்ப இடங்கள் அங்கங்கே ரோடுகள்லேயே நடத்துவாங்க. ரோடுகள்லேயே மார்க்கெட், ரோடுகள்லேயே எக்ஸிபிஷன், இதெல்லாம் ஒரு ஒரு நாளில் நடத்துறது அந்த வால் ஸ்ட்ரீட்டில். அப்போல்லாம் டிராஃபிக் எல்லாம் நிறுத்திடுவானுங்க. ஸோ அதெல்லாம் ஒரு என்ஜாயபிளாக இருந்துச்சு, ஒரு வித்தியாசமான அனுபவங்கள். அது மாதிரி பொருட்காட்சிகள் அதெல்லாம் கூட ரொம்ப இடங்கள் இருந்துச்சு. மியூசியம்ஸ் மியூசியம்ஸ் எல்லாம் ரொம்ப மியூசியம்ஸ் இருந்துச்சு, அதுக்கெல்லாம் போனோம். லைப்ரரிஸ் எல்லாம் போனோம். நல்லா நீட்டாக கம்ப்யூட்டர்லாம் வச்சுருந்து நம்ம வேணுங்கிற புக்கை எடுத்து படிக்கிறது அந்த மாதிரிலாம். அப்போல்லாம் ஓடூஸ் படிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்கிறனால ஓடூஸ் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து படிப்போம். அப்புறம் இங்கே இந்தியன்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா அந்த பக்கம்லாம் போவோம். அது அந்த ட்ரெயினில் ஏறி சப்வே மூலமாக போய் அந்த பக்கம் அந்த ட்ரெயின் அந்த ஸ்டேஷன்லாம் போய் அங்கே போய் குமுதம் விகடன்லாம் வாங்கிட்டு வர்றது, தமிழ் படங்கள் வாங்கிட்டு வந்து பார்க்குறது, இப்படியெல்லாம் ஒரு மாதிரி ஓடிச்சு. அப்புறம் தான் அந்த கொடூரமான சம்பவம் அந்த nine eleven World Trade Center இடிச்சது. இப்போ நாங்கள் வால் ஸ்ட்ரீட்டில் பக்கத்தில் தான் இருந்தோம். அப்புறம் வந்து அந்த டெப்ரிஸ் நடுவில் ஓடி போய் ஃபெரியில் ஏறி ஜெர்சி சிட்டிக்கு போய் சேர்ந்தோம். ஒரு மாதம் ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம். அப்போ அப்புறம் திருப்பி வந்து பார்த்தோம் அந்த மாதிரி இடங்கள்லாம். திருப்பி ரெண்டாவது தடவை மூணாவது தடவை போனது வந்து பையன் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் இருந்தப்போ வந்துட்டு நான் ஒய்ஃபு பொண்ணு பேத்தி டிக்கெட் எடுத்து கொடுத்து நீங்கள் தான் நியூயார்க் பார்த்துருக்கீங்கல்ல நீங்களே போங்கன்னு அனுப்பி விட்டான். அது பொண்ணு இருந்ததுனால அது இங்கிலீஷு கொஞ்சம் நல்லா இருக்கும் என்னோட இங்கிலீஷை விட. ஸோ அதை வச்சு சமாளிச்சுக்கிட்டு மறுபடியும் எல்லா இடங்களையும் போய் காமிச்சு இங்கே தான் நாங்கள் ஓடினோம், இங்கே தான் விழுந்தோம், இங்கே தான் போனோம், இங்கே போனோம்னு ஒரு ஒரு இடங்களையாக போய் அவங்களுக்கு காமிச்சது. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போவும் நினைக்கிறப்போ மறுபடியும் போகணுங்கிற ஆசை தான் இருக்குது. பட் அவன் வந்து நியூயார்க்கில் வீடு வாங்காமல் வேறு அப்பெக்ஸுங்கிற இடத்துல நார்த் கரோலினாவில் வாங்கிட்டான் பையன் பையன் பார்ப்போம், நம்ம இப்போ தான் எழுதுகிறோம், பேசுகிறோம், பாடுறோம். இதில் ஏதாவது ஏர்னிங் பண்ணி முடிஞ்சால் பார்ப்போம். திருப்பி நியூயார்க் போய் அங்கேயே ஒரு வீடு வாங்குறதுக்கு பிளான் இருக்குது. நடக்குமான்னு தெரியல, பார்ப்போம். ஆல் the best. எல்லாரும் சொல்லுங்கள், கேட்போம் அவங்கவுங்க favourite tourist place. Thanks, bye.